Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே.
மூட்டைப்பூச்சி, கரப்பான்பூச்சிகளை ஒரே நாளில் அழிக்க இந்த நேச்சுரல் ஸ்ப்ரே யூஸ் பண்ணுங்க. வீட்டுக்குள் எத்தனையோ டெக்னாலஜி நுழைந்த பிறகும் கூட இந்த மூட்டைப்பூச்சி கரப்பான்பூச்சி தொல்லையிலிருந்து இன்னும் ஒழியவில்லை. கடைகளில் மாதம் ஒரு புதிய ரசாயன மருந்தினை வாங்கி அடித்துவிட்டு வீட்டை விட்டு அன்றி வெளியே மூக்கை போத்திக் கொண்டு அமர்வதுதான் மிச்சம். மீண்டும் வீட்டிற்குள் சென்றால் ஓரிரு நாட்கள் வெக்கேஷன் சென்று வந்தது போல பூச்சிகள் மீண்டும் வந்துவிடும். இந்த தொல்லை உங்கள் வீட்டிலும் இருக்கிறதா? அப்படியானால் நீங்கள் இந்த முறை ரசாயன மருந்துகளை விட்டொழித்துவிட்டு இயற்கை முறைக்கு மாறுங்கள். இவை கண்டிப்பாக நல்ல தீர்வளிக்கும். லாவெண்டர், ரோஸ்மேரி மற்றும் யூக்கலிப்டஸ். உங்கள் வீட்டில் மூட்டைப்பூச்சி தொல்லை இருக்கிறதா? கவலையை விடுங்க. லாவெண்டர், ரோஸ்மேரி மற்றும் யூக்கலிப்டஸ் எண்ணெய்களை வாங்கி ஒவ்வொன்றிலும் 3 துளிகளை எடுத்து ஒரு கப் நீருடன் சேர்த்துக் கொள்ளுங்கள். எண்ணெயை சேர்த்த நீரை நன்கு கலக்கிக் கொண்டு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கொள்ளவும். இந்த நீரை மூட்டைப்பூச்சிகள் இருக்கும் இடத்தில் ஸ்ப்ரே செய்தால் மூட்டைப்பூச்சி தொல்லையை எளிதில் போக்கிவிடலாம். Peppermint oil. சிலந்தி தொல்லை வீட்டில் இருந்தால் பெப்பர்மின்ட் ஆயில் பயன்படுத்துங்கள். சிலந்திகளுக்கு பெப்பர்மின்ட் வாசனையே ஆகாது. ஒரு சில பெப்பர்மின்ட் ஆயிலை தண்ணீருடன் சேர்த்து ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கொள்ளுங்கள். அதை நன்கு கலந்து சிலந்தி இருக்கும் இடங்களில் தெளித்தால் சிலந்தி தொல்லையை தீர்த்து கட்டிவிடலாம். Baking soda. Baking soda பூச்சிகளுக்கு ஆகாத ஒன்று. உங்கள் வீடுகளில் பூச்சிகள் அண்டியிருக்கும் பிளவுகளில் பேக்கிங் சோடாவை தூவி விடுங்கள். இது பூச்சிகளை அழித்துவிடும்.
tv.com.
Vinegar. தண்ணீருடன் வினிகரை சேர்த்து ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கிச்சன் கபோர்டில் பூச்சி தொல்லை இருந்தால் அங்கு இந்த ஸ்ப்ரேவை செய்யுங்கள். இதன் வாசனை பூச்சிகளை விரட்டிவிடும். சிவப்பு மிளகாய் தூள். சிவப்பு மிளகாய் தூளை பூச்சிகள் இருக்கும் இடத்தில் தூவிவிட்டால் போதுமானது. இது கடினமான தன்மை கொண்டது. ஆனால் சிவப்பு மிளகாய் தூள் தூவிய இடத்திற்கு நீங்கள் வளர்க்கும் செல்ல பிராணி செல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். புதினா. ஓரிரு புதினா இலைகளை பிடுங்கி அதை உங்கள் வீட்டை சுற்றி பூச்சிகள் இருக்கும் இடத்தில் தூவிவிடுங்கள். புதினாவின் வாசனை பூச்சிகளை தூர விரட்டிவிடும். அதே போல புதினாவின் இலைகளை காய வைத்து அதை ஒரு கவரில் பேக் செய்து உங்கள் வீடு மெத்தை கீழே வைத்து விடுங்கள். இது பூச்சிகள் அண்டாமல் இருக்கச் செய்யும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.